எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமகா. வாயுபுத்திரனின் மகிமைகள் என்ற இந்த சுந்தரகாண்ட தொடரில் இதுவரைக்கும் நம்ம 42 எபிசோடுகளை பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம 43வது எபிசோடில் இந்த கதைகளை மேலே நம்ம தொடரலாம். தெற்கு திசையை தவிர மீதி 3 திசைகளிலும் அனுப்பப்பட்ட வானர வீரர்கள் அனைவரும் கிஷ்கிந்தைக்கு திரும்பியிருந்தனர். அத்தனை பேருமே சீதையை காணவில்லை என்று சொல்லிக்கொண்டு வந்திருந்ததில் ராமன் மிகவும் தளர்வுற்றிருந்தான். ஆனாலும் நிச்சயம் தென் திசையிலிருந்து நல்ல செய்தி வரும் என்று ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும் அவனுள் ஊசலாடிக்கொண்டே இருந்தது. அதுவும் இப்பொழுது சிறிது நாட்களாக ஆட்டம் காண ஆரம்பித்திருந்தது அந்த நம்பிக்கையும். சுக்ரீவா, தென் திசையிலிருந்து ஒரு செய்தியும் இல்லையே. அந்த திசையில சீதையை தேடிப்போன நம்மளுடைய வீரர்கள் ஒருத்தரும் இதுவரையும் திரும்பி வரல. அவெல்லாம் என்ன ஆனானே தெரியல. நீ கொடுத்த காலக்கெடு தாண்டியும் வந்து சேரலைன்னு நினைக்கச்ச அவளுக்கு ஏதாவது கெடுதல் நேர்ந்திருக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. தனது தவிப்பை சுக்ரீவன் மீது திணித்தான் ராமன். தசரத புத்திரரே, மனசை தளர விடாதீங்கோ. மீதி திசையில போனவாளை விட தென் திசையில போனவா எல்லாரும் ரொம்ப திறமசாலிங்கிறத நீங்க மறந்துட்டீங்களா? அங்கதன், அனுமான், ஜாம்பவான், நீலன் இவெல்லாம் ஒரு காரியத்தை எடுத்தா நல்லபடியாக முடிக்காம திரும்பி வர மாட்டா. அதனால தான் நான் தென் திசையில தேடி பார்க்க அவாளை தேர்ந்தெடுத்தோம். அதோடு இல்லாம அந்த ராவணனோட லங்கா பட்டணமும் தென் திசையில இருக்கிற மாதிரி தான் தெரியறது. அன்னைக்கு அவன் அந்த திசையில தன்னோட புஷ்பக விமானத்துல பறந்து போனதை நான் என் கண்ணால பார்த்தேன். காவலை மீறி அவனோட இடத்துல உள்ள நுழைஞ்சு சீதா மாதாவை தேடுறது அவ்வளவு சுலபமாக இருந்திருக்காது. அதனால கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுன்னு நான் நினைக்கிறேன். பார்த்துண்டே இருங்கோ, சீக்கிரமா ஒரு நல்ல செய்தியோட நம்ம வீரர்கள் வரத்தான் போறா. என்னத்தான் சுக்ரீவன் சமாதானப்படுத்தினாலும் ராமன் அரற்றுவதை நிறுத்தவே இல்லை. சுக்ரீவா, எனக்கு என்னமோ நீ சமாதானப்படுத்துறதுக்காக பேசுகிற மாதிரி தான் படுறது. யோசிச்சு பார்த்தா சீதை என்னை பிரிஞ்சு இருக்க முடியாம ஒருவேளை உயிர் தியாகம் பண்ணிட்டாலோன்னு தோன்றது. அந்த விஷயம் தெரிஞ்சு நம்ம வானர படையும் மனசு வருத்தத்தினால அவளுடைய உயிரையும் தியாகம் பண்ணியிருப்பான்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு விதமாக யோசிக்கச்ச ராவணனோட இடத்துல நம்ம சீதை இருக்கிறத கண்டுபிடிச்சவா அவன் மேலே கோபத்தோட சண்டைக்கு போயிருப்பான்னு தோன்றது.
அதை சகிக்க முடியாமல் அந்த ராவணன் வஞ்சனையா நம்ம வீரர்களை அழிச்சிருப்பானோ, அதுவும் இல்லைன்னா அவ எல்லோரையும் சிறையில் அடைச்சிருப்பானோ, இத்தனை நாளாக ஒரு தகவலும் இல்லைன்னா வேற என்ன நினைக்கிறது சுக்ரீவா, நீயே சொல்ல. தாறுமாறான எண்ண ஓட்டங்களோடு பேசிய ராமனை எப்படி சமாதானப்படுத்துவது என்று அறியாமல் சுக்ரீவன் திகைத்த அந்த கணத்தில் இத்தனை நாளாய் இல்லாத சுப சகுனங்கள் எல்லாம் திடீரென தோன்றின. ராமனும் சுக்ரீவனும் தமது வலக்கண் துடிப்பதை உணர்ந்தனர். வாரணம் ஒன்று கண் எதிரே துதிக்கையை உயர்த்தி பிளறியது. வானில் கருடன் ஒன்று வட்டமிட்டது. வாடிய நெஞ்சில் திடீரென ஒரு நம்பிக்கையும் வேர்விட்டது. காற்றில் குளிர்ச்சி கூடியது. காற்றின் மைந்தன் நற்செய்தி ஏந்தி வருவதை எல்லா நிகழ்வுகளும் சூசகமாக காட்டியதோ என்று எண்ணும்படியாக தென் திசையில் உதித்த சூரியன் போலும் அனுமன் ராமனுக்கு மிக அருகில் வான வீதியில் தோன்றினான். தன் கண்கள் காண்பது கற்பனையோ என்ற எண்ணத்தில் தனது தாமரை விழிகளை மேலும் அகல விரித்து அனுமனை உற்று நோக்கினான் ராமன். ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லிக்கொண்டே அனுமன் கீழே இறங்கியதும் இது நிஜம் என்பதே ராமனுக்கு ஊர்ஜிதமாயிற்று. எந்த ராமனை கடலை கடக்கும் முன்னம் அனுமன் மானசீகமாக வணங்கி வேண்டினானோ அவனை கடல் தாண்டி வந்து கண்ணெதிரே பார்த்ததும் அவன் இப்பொழுது விழுந்து வணங்கவில்லை. மாறாக தான் வந்த தென் திசையை நோக்கி நெடுஞ்சான் கிடையாக தனது சர்வ அங்கங்களும் பூமியில் பட கீழே விழுந்து உடல் சிலிர்த்து கண்கள் அருவியாய் நீர் சொரிய வணங்கி கிடந்தான் அவன், அந்த ஆஞ்சநேயன். அனுமனது அந்த செயல் தசரத நந்தனான ராமனுக்கு 1000 தகவல்களை சொன்னது. இதோட இந்த எபிசோடு முடிகிறது. அடுத்த எபிசோடில் அடுத்த கதைகளை நம்ம பார்க்கலாம், இதனுடைய தொடரை பார்க்கலாம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, உங்களுடைய கருத்துக்களை வெளியிடுங்க. நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.